வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜானகி வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து எப்படி இவ இவ்வளோ தைரியமாக நம்ம முன்னாடி வந்து நிற்கிறா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ கவலைப்படாத அக்கா, நான் ஆல்ரெடி வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, நான் ஆளெல்லாம் அனுப்பி வச்சுருக்கேன், இந்நேரம் ஜானகியை வந்து அடிக்கிறதுக்காக நாலஞ்சு பேர் சுற்றுறாங்க. அப்போ பார்த்து செம மாசாக வந்து இந்த பக்கம் வள்ளி வந்து எல்லாரையும் வந்து அடித்து விரட்டுறாங்கன்னே சொல்லலாம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்கடா, அவங்க யாருன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? என் அம்மா என் அம்மா கிட்ட வந்து கிட்ட கூட நெருங்க விட மாட்டேன்டா இந்த வள்ளி இருக்கிற வரைக்கும், வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீரமாக கையை பிடிச்சி இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்து முறைச்சிட்டே வந்து போகிறாங்க. ரஞ்சித்தையும் வேதநாயகியும் பார்த்துட்டு ஜானகி செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னப்பா எதுவுமே பேச மாட்டேங்கிற, நீ மாட்டுக்கும் வந்து அவ மாட்டுக்கும் கையை பிடிச்சி அவள் அம்மாவை அழைச்சிட்டு போகிறா ஜானகியை, ஜானகி வர்றதுல வந்து உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதா, போய் பேசுப்பா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கரெக்டாக அதானே நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் முன்னாடி இவ்வளோ திமிரா வரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்து போகிறாப்புல ரத்னவேலு போயிட்டு வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நான் வந்து உன் அம்மாவை வந்து இங்கே உனக்காக தான் வந்து மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வர்ற சம்மதம் சொன்னேன் தவிர மற்றபடி மொதல் வரிசையிலலாம் அவளை உட்கார விட மாட்டேன் அப்படின்னு. என்னப்பா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னப்ப சரின்னு சொல்லிட்டு போய் பரவாயில்ல ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கள், நான் வந்து அங்கேயே கடைசியாக உட்காந்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, என் பொண்ணு கல்யாணத்தை நான் பார்த்தா போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக போய் வந்து உட்காந்துக்கிறாங்க ஜானகி. அப்போ உடனே தனியாக போய் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, என்னம்மா நீ மாட்டுக்கு வந்து முதல்ல உட்கார, நான் தான் அப்பா கிட்ட பேசியிருப்பேன்ல, விடுமா, உன் கல்யாணத்தை எனக்கு பார்க்கணுன்னு மட்டும்தான் ஆசை தவிர எங்கே உட்காந்து பார்த்தா என்ன, நீ நல்லா இருப்ப அப்படின்னு, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் வாழ்க்கை நிச்சயமாக இந்த மண்டபத்தை விட்டு போகிறப்ப நல்லபடியாக அமையும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு ரேணுகாவை மணமேடைக்கு அழைச்சிட்டு வந்து அப்படியே மாலை போட்டுட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்காந்தோடனே இங்கே சுற்றி முற்றி எல்லாரும் வந்து தேடுறாங்க, எங்கே எவ்வளோ கார்த்திக் வந்து சத்தம் போடுறாங்க, என்ன ஆச்சு, எவ்வளோ நேரமாக வந்து ஆனந்தி உன் அண்ணன் எங்கே இருக்கான், மண்டபத்தில் வந்து என் தங்கச்சி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா மணமேடையில், இப்போ கூட வந்து வரமாட்டானா, அவனுக்கு கல்யாணம் பண்ணுற விருப்பமே கிடையாதுங்கிறது அப்பட்டமாக தெரியுது அப்படிங்கிறப்ப வருவான் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டப்ப முத்தையா வந்து இருப்பேன் நான் போய் அழைச்சிட்டு வரேன், நீ போய் அழைச்சிட்டு வர விஷயம்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கமும் சரி இங்கே கார்த்திக் ரெண்டு பேரும் வந்து வேகமாக வந்து கதவை தட்டுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நீ கதவை திறப்பியா மாட்டியா அப்படின்னு சத்தம் போட்டோன்னே இருப்பா திறப்பாங்க, எதுக்காக ஏன் பறக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து என்ன இவங்க வேற கதவை தட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த சமயம் வந்து வேலன் வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி உதவி கேட்குறாப்புல இந்த கல்யாணத்துக்கு கேட்குறதுக்காக. சரி விடுங்க நீங்கள் சொல்கிறத வந்து அதை என்னென்னு திட்டம் போட்டிருக்கிறத வந்து சத்தம் இல்லாமல் வந்து ஃபோனில் சொல்லிடுறாப்புல இன்னொருத்தங்க கிட்ட. அப்போ கதவை உடச்சிட்டு வந்து பார்த்தா வேலன் வந்து ரெடியாகி அப்படியே நிற்கிறாங்க, பட்டு வேட்டி பட்டு சட்டையில் பார்க்க அழகாக இருந்தாருன்னே சொல்லலாம். அந்த சமயம் பார்த்து தர்மலிங்கம் செம கோவத்தில் வந்து வேலனை வந்து அப்படியே செவுத்தை பிடிச்சி அப்படியே தள்ளிட்டு போயிடுறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க, நானும் போனால் போகுது பொறுத்திருந்து பார்த்தா நீ என்ன எதுவும் தெரியாத இந்த அப்பாவையும் முகத்தை வச்சுக்கிட்டு என் அண்ணனை வேணால் ஏமாற்றலாம், ஆனால் நான்லாம் வந்து ஏமாற மாட்டேன், நீ என்ன திட்டம் போட்டு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், நான் என்ன மீறி அது எப்படி நடக்கும்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்க, நான் உன் க காலில் விழுந்து கெஞ்சி உன்னை மணமேடைக்கு உன் கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப, நீ எதுக்குப்பா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறப்ப, ஆமாம் என் தங்கச்சி வந்து அங்கே மணமேடையில் வந்து மாலையும் கழுத்துமா உட்காந்துக்கிட்டு இருக்கா, நீ இன்னும் வராமல் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னோடனே அவனை கையை பிடிச்சி அப்படியே அழைச்சிட்டு போயிட்டு மணமேடையில் வந்து அப்படியே உட்கார வச்சிடறாங்க. உட்கார வச்சோடனே சரி ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி மாலையை முதல்ல மாற்றிக்கங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு மறுபடியும் மாற்றிக்கிறாங்க. அப்போ பார்த்து வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து ரொம்ப மன வேதனையோடு வந்து தன்னோட காதலன் வந்து கல்யாணம் ஆக போவதை நினச்சி வந்து வேலனை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தாலியை வந்து எடுக்கிறாங்க. தாலியை எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயே ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் வந்து மாற்றி ஒவ்வொருத்தர்கிட்டயே ஆசீர்வாதம் வாங்குறது கொடுக்க ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து இப்போ சம்மந்தம் தானே, ரொம்ப சந்தோஷம் தானே அப்படின்னு வந்து கேட்குறாப்புல ரத்னவேலு வந்து ரேணுகாவோட அப்பா கிட்ட ரொம்ப திருப்தியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இதுக்கு போய் வந்து வேலனை வந்து அவ்வளோ தூரம் வந்து சத்தம் போட்டிங்களே, என் வேலன் என்றைக்குமே வந்து தப்பு பண்ண மாட்டான், அவன் நான் சொன்ன அந்த பேச்சை வந்து மீறவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப நம்பிக்கையோடு வந்து இவர் வந்து வேலன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க வேலனை பற்றி. கார்த்தி வந்து ஆனந்திக்கிட்ட வந்து சத்தம் போடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கான் உன் அண்ணனுக்கு வந்து இதில் விருப்பம் இல்லைன்னு எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்ற. அதான் வந்து உட்காந்துட்டான்ல, கொஞ்சமாவது சிரிச்சா என்ன, அது கூட வந்து நாங்கள் வந்து காசு கொடுத்து தான் அவனை சிரிக்க வைக்கணுமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப, ஏன் உனக்கு வந்து அடுத்தவங்க கஷ்டம்லாம் என்ன ஏதுன்னே புரியாதுல்ல, நீ மாட்டுக்கு வந்து இப்படி பேசுவ, நீலாம் வந்து கார்த்தி இப்படிலாம் பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆ உனக்கு வந்து உன் அண்ணனு சொன்னால் கோவம் வருதுல்ல, அதே மாதிரி தானே என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறது என்ன தப்பா? உனக்கு உன் அண்ணன் வந்து நான் எப்படி நினைக்கிறானோ அதே மாதிரி தானே நான் ரேணுகாக்காக நினைப்பேன். இது உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற உன்கிட்ட பேசிலாம் எனக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருன்னு கார்த்திக்கு செமையாக வந்து பல்பு கொடுத்துட்டு இந்த பக்கம் ஆனந்தி தள்ளி நின்று நிற்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து வேலன் வந்து நினைக்கிறாங்க, வள்ளியை பார்த்துட்டு வந்து கவலைப்படாத, எப்படியும் வந்து உன் கழுத்தில் நான் தான் தாலி கட்டுவேன், இன்றைக்கி என்ன ஆனாலும் சரி அதை யாராலையும் மாற்றவே முடியாது வள்ளி, நீ தான் என் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து ம மணமேடையில் வந்து அப்படியே நிற்கிறாங்க தைரியமாக. அப்போ அந்த சமயம் பார்த்து வேதநாயகி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, எப்பா இவ்வளோ தூரம் அவனை வந்து மேலே வந்து மணமேடையில் வந்து உட்கார வச்சுட்டோம், தர்மலிங்கம் நீ தான் வந்து எப்படியாவது இந்த நல்லபடியாக வந்து முடிச்சு கொடுத்த அப்படிங்கிறப்ப, அவசரப்படாதீங்க, எதுவுமே இன்னமும் முடியலை, அவன் கழுத்தில் ரேணுகா கழுத்தில் தாலி கட்டுற வரைக்கும் நம்ம வந்து எங்கேயும் வந்து நவுந்துடக்கூடாது, அப்படியே வந்து மணமேடை பக்கத்துலேயே தான் நிற்கணும் அப்படிங்கிறப்ப கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு திட்டம் போட்டுட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, நீ வந்து இருக்கிறது வந்து உன்னை நான் இங்கே வரல வச்சது வந்து வீண் போகலை, ஆனால் அந்த ஜானகி தான் வந்து இங்கே மண்டபத்தில் எல்லோரும் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்கிறது தான் எனக்கு வருத்தம். இப்போ அது முக்கியமாக உனக்கு வந்து ஜானகியை விரட்டுறதெல்லாம் அப்புறம் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம், இவனை இவன் வந்து ரேணுகா கழுத்தை தாலி கட்டிட்டா இனிமேல் வள்ளியோட வாழ்க்கையில் வந்து அவன் தலையிட மாட்டான், இவன் பிரச்சனை இதோட முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நமக்கு நிறைய நேரம் இருக்கும், எதுவாக இருந்தாலும் இவங்களையும் விரட்டி விட்டுறலாம், அதுக்கடுத்து நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேறிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் தாலியை எடுத்துகிட்டு வந்து ஐயர் வந்து இப்படி காட்டுறாங்க. காட்டினோன்னு வந்து என்னப்பா ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேலங்கிட்ட தாலியை கொடுக்க போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து ரத்னவேலு இந்த பக்கம் ஜானகி வள்ளி மூணு பேருக்கும் வந்து க்ளோஸ்அப் காட்டி அப்படியே அதிரடியாக வந்து ப்ரோ எபிசோட.